இவர் பல மலையாள படங்களில் வில்லனாக நடித்தவர். இன்றைக்கு மலையாள படையில் சூப்பர் ஸ்டார் வில்லன் சாக்கோ தான். இவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு போதை பழக்கத்துக்கு அடிமையானவர். அதுவும் வெளிநாட்டு போதை மருந்துகளை வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணையில் இருக்கிறது. உடல் எடையை குறைத்து மிகவும் கவர்ச்சியாக தெரிகிறார். 2 குழந்தைகளுக்கு தாய் என்பதை யாரும் சொன்னாலும் சத்தியம் செய்து சொன்னாலும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு அழகும் இளமையும் உடல் வாலிப்பும் கொண்டவராக இருக்கிறார் jothika. சமீபத்திலே ஆர்வக்கோளாறினால் படப்பிடிப்பில் vijay sethupathy shruti haasan ஐ கட்டி அணைத்து வரவேற்றார். அப்போது vijay sethupathyயை எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும்போது தள்ளிவிட்டார் shruti haasan. படப்பிடிப்பிலிருந்தும் சொல்லாமல் கொள்ளாமல் வெளிநடப்பு செய்தார் shruti haasan. என் காதலியை இப்போது பார்த்தேன், இப்போது அவர் தயார் என்றாலும் நான் திருமணம் செய்து கொள்ள தயார் சொல்கிறார் இயக்குனர் இமயம் bharathiraja. இந்த காதல் எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் கிராஸ் ஆகும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
நிச்சயதார்த்தத்தோடு நின்று போன தமிழ் பட நடிகரின் சோக காதல் கதை. ஃபீஸ்ட், ஜிகர்தண்டா உள்ளிட்ட பல படங்களில் வில்லனாக நடித்து மிரட்டியவர் சாக்கோ. இவர் பல மலையாள படங்களில் வில்லனாக நடித்தவர். இன்றைக்கு மலையாள படையில் சூப்பர் ஸ்டார் வில்லன் சாக்கோ தான். இவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு போதை பழக்கத்துக்கு அடிமையானவர். அதுவும் வெளிநாட்டு போதை மருந்துகளை வைத்திருந்ததாக கைது செய்யப்பட்டு அந்த வழக்கு விசாரணையில் இருக்கிறது. இப்போது மனம் திருந்தி மீண்டும் மலையாள படங்களில் சக்கை போடு போட்டு கொண்டிருக்கிறார் சாக்கோ. இவர் 2 ஆண்டுகளுக்கு முன்பு மாடல் அழகியும் நடிகையுமான தனுஜாவை காதலித்தார். இருவரும் 2 ஆண்டுகளுக்கு முன்பு திருமண நிச்சயார்த்தம் செய்து கொண்டனர். 2 வருடங்களுக்கு பிறகு திருமணம் செய்து கொள்வது என்று அப்போதே முடிவு செய்தனர். லிவிங் டுகெதர் வாழ்க்கையும் வாழ்ந்தார்கள். இதற்காக தனுஜா தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து சாக்கோவுடன் வாழ்ந்தார். குடும்பத்தினருடைய எதிர்ப்பையும் மீறி சாக்கோவை காதலித்து அவருடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தார் தனுஜா.
இப்போது தனுஜாவுக்கும் சாக்கோவுக்கும் பிரேக்கப் ஆகிவிட்டது. திருமணம் நிச்சயதார்த்தத்தோடு நின்றுவிட்டது. இது பற்றி மாடல் அழகி தனுஜா பத்திரிகையாளரிடம் பேசும் பொழுது, நான் சாக்கோவை மிகவும் நம்பினேன். இப்போதும் நான் அவரை பற்றி தவறாக கூறவில்லை. நான் காதலிக்கும் போதே எனக்கு வேண்டியவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் சாக்கோவை நம்பாதே, அவருக்கும் உனக்கும் செட் ஆகாது என்று சொன்னார்கள். நான் அவருடைய எச்சரிக்கையை மீறி சாக்கோவை காதலித்தேன். என்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து வந்தேன். ஆனால் சாக்கோ என்னுடைய குடும்ப படத்தை போட்டு உடைத்து காலால் மிதித்து நசுக்கினார். இது எனக்கு ரொம்பவும் வலியை கொடுத்தது. இது பற்றி கேட்டதற்கு அவர் சரிவர பதில் சொல்லவில்லை, தாறுமாறாக பேசினார். இதனால் அவருடன் பிரேக்கப் செய்து கொண்டு வந்துவிட்டேன். அவருக்கும் எனக்கும் செட் ஆகாது என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்து விட்டேன். எனவே நான் சாக்கோவை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் மாடல் அழகியும் நடிகையுமான தனுஜா. இந்த தகவல் கேரள பட உலகில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஃபிலிம்ஃபேர் விழாவில் கவர்ச்சி உடையில் அலங்காரமாக வந்த நடிகை ஜோதிகா. நடிகை ஜோதிகா இப்போது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு உடல் எடையை குறைத்து மிகவும் கவர்ச்சியாக தெரிகிறார். 2 குழந்தைகளுக்கு தாய் என்பதை யாரும் சொன்னாலும், சத்தியம் செய்து சொன்னாலும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு அழகும் இளமையும் உடல் வாலிப்பும் கொண்டவராக இருக்கிறார் jothika. சமீபத்திலே ஃபிலிம்ஃபேர் ஆண்டு விழாவில் கலந்து கொண்டார் jothika. கருப்பு பிளேசர் உடையில் மிகவும் கவர்ச்சியாக முன்பக்கம் முக்கால்வாசி தெரிகிற அளவுக்கு அலங்கார தேவதையாக வலம் வந்தார். அவரை வீடியோ எடுப்பதற்கும் புகைப்படம் எடுப்பதற்கும் புகைப்படக்காரர்கள் போட்டி அடித்து கொண்டு முண்டியடித்தார்கள். புன்சிரிப்போடு அதை ஏற்றுக்கொண்டு ஸ்டைலாக ஒய்யாரமாக ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்தார் jothika. 2 குழந்தைகளுக்கு தாயா, இந்த வயசில் இவ்வளவு அழகா என்று அங்கு இருக்கிற எல்லா சினிமா பிரபலர்களும் வாயை ஆவென பிளந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். jothika இப்போது 2 தமிழ் இந்தி படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தகுந்தது. சென்னையை விட்டு மும்பைக்கு வந்து செட்டிலானதற்கு காரணம் இதுதானா என்று வலைதளத்தில் பலரும் ஜோதிகாவை கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். விஜய் சேதுபதியுடன் நடிக்க மறுத்த shruti haasan vijay sethupathy படத்தில் பின்னணி பாடினார்.
சிவகார்த்திகேயனுடன் முன்பு ஒரு படத்தில் கதாநாயகி நடித்தார் shruti haasan. ஆர்வக்கோளாறினால் படப்பிடிப்பில் vijay sethupathy ஸ்ருதிஹாசனை கட்டி அணைத்து வரவேற்றார். அப்போது விஜய் சேதுபதியை எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கும்போது தள்ளிவிட்டார் shruti haasan. படப்பிடிப்பிலிருந்தும் சொல்லாமல் கொள்ளாமல் வெளிநடப்பு செய்தார் shruti haasan. அந்த படத்தின் இயக்குனர் ரொம்பவும் வேதனைப்பட்டார். பிறகு எப்படியோ சமாளித்து ஸ்ருதிஹாசனை வரவழைத்து படத்தை முடித்து விட்டார். அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகவில்லை. அந்த இயக்குனரும் மறைந்து விட்டார். இப்போது ட்ரெயின் என்ற படத்தில் vijay sethupathy கதாநாயகன் நடிக்கிறார். மிஷ்கின் இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்குகிறார். கலைப்புலி இன்டர்நேஷ்னல் சார்பில் இந்த படத்தை கலைப்புலி தானு தயாரிக்கிறார். இந்த படத்தில் ஒரு பாடலை shruti haasan பாடினால் சரியாக இருக்கும், படத்துக்கு கூடுதல் ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் என்று நினைத்தார் மிஷ்கின். இதைத் தொடர்ந்து ஸ்ருதிஹாசனுக்கு ஃபோன் செய்து என் படத்திலே ஒரு பாடல் பாடி கொடுக்க முடியுமா என்று கேட்டார். வித் ப்ளஷர் வருகிறேன் என்று சொல்லி shruti haasan ட்ரெயின் படத்தில் vijay sethupathy நடித்த படத்தில் ஒரு பின்னணி பாடலை பாடியிருக்கிறார். அது அட்டகாசமான கானா பாடல். அந்த கானா பாடல் இதுவரைக்கும் பாடியதில்லை. மிகவும் உற்சாகத்தோடு பாடி முடித்தார் shruti haasan. ட்ரெயின் படத்தில் அந்த பாடல் நிச்சயமாக ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் என்று கருத்து தெரிவித்தார் படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி தானு. ஓய்வெடுக்கிறார் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் சௌத்ரி. தயாரிப்பு நிறுவனத்தை மகனிடம் ஒப்படைக்கிறார். 100 படங்களுக்கு மேல் தயாரித்து விநியோகித்தவர் super good films RB Choudhary. Tamil பட உலகில் மிகப்பெரிய புகழுக்கும் அந்தஸ்துக்கும் சொந்தக்காரர் RB Chowdhury. பல இயக்குநர்களை தமிழ் திரைப்படங்களில் அறிமுகப்படுத்திய பெருமையும் RB சௌத்ரியை சேரும். அது மட்டுமல்ல, கதை கேட்காமல் எந்த இயக்குனருக்கும் படம் தரமாட்டார் RB Chowdhury. Ezhil, KS Ravikumar உள்ளிட்ட பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியவர் சூப்பர் குட் RB Chowdhury. தயாரிப்பாளர் சங்கத்தில் முக்கிய பொறுப்பில் இருந்தார் RB Chowdhury. எந்த காலத்திலும் முரண்பட்ட கான்ட்ரவர்சி கருத்துக்களை தெரிவிக்காமல் இருப்பவர் RB Chowdhury. எத்தகைய பிரச்சனைகளும் இடர்பாடுகளும் சந்தித்த போதிலும் புன்னகையோடு பதிலளிப்பவர் RB Chowdhury. என்னிடம் மிகவும் நெருக்கமான அன்பை கொண்டவர் RB Chowdhury. அவருடைய தயாரிப்பில் பல படங்களில் நடித்திருக்கிறேன். ப்ரெஷ் ஷோ முடிஞ்சதும் என்னிடம் படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அது மட்டும் இல்லை, உண்மையை சொல்லுங்கள் என்று சொல்லுவார். நான் பிடிக்காது என்றால் பிடிக்காது என்று சொல்லுவேன். சூப்பராக இருக்குது சார், படம் ஓடுன்னா அப்படி சிரிப்போடு ஏற்றுக்கொள்வார். சில படங்கள் நல்லா இருக்காது, நான் பாட்டுக்கு வெளியே ஓடியாந்துருவேன். போய் ப்ரொடக்ஷன் மேனேஜர் விட்டு அவர் இழுத்துட்டு வான்னு சொல்லுவார். நான் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு போவேன். என்ன பயில்வான் கமெண்ட் சொல்லாமல் போயிட்டீங்க, பிடிக்கலையா அப்படிம்பாரு. பிடிக்கலை சார்னு, இதைத்தான் எதிர்பார்த்தேன் என்று சொன்னார் ஆர்பி சௌத்ரி. அப்படி ஒரு குழந்தை உள்ளத்துக்கு சொந்தக்காரர். 100 படங்களை தயாரித்த சூப்பர் ஃபிலிம்ஸ் ஆர்பி சௌத்ரி தன்னுடைய முதுமை காரணமாக தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டார். ஓய்வு பெற்றுவிட்டார் என்று சொன்னால் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் படங்களை தயாரிக்காது என்பது பொருள் அல்ல. சூப்பர் குட் ஃபிலிம்ஸின் பொறுப்புகளை தன்னுடைய மகன் நடிகர் ஜீவாவிடம் ஒப்படைத்து விட்டார். இனிமேல் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் சார்பில் தயாரிக்கும் படங்களுக்கு நடிகர் ஜீவா தான் தயாரிப்பாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. என் காதலியை இப்போது பார்த்தேன், இப்போது அவர் தயார் என்றாலும் நான் திருமணம் செய்து கொள்ள தயார் சொல்கிறார் இயக்குனர் எம் bharathiraja. இந்த காதல் எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலையும் கிராஸ் ஆகும். அது பள்ளிக்கூட காதலாக இருக்கலாம், கல்லூரி காதலாக இருக்கலாம், கிராமத்து காதலாக இருக்கலாம். ஆனால் அந்த காதல் கல்யாணத்தில் முடியாது. பெரும்பாலும் அந்த காதல் ஒருதலை காதலாக இருக்கலாம், அல்லது இருவருமே காதலிக்கலாம். ஆனால் அது கல்யாணத்தில் முடிந்திருக்காது. ஏன்னா நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் இறைவன் வேதமில்லை பாடியிருக்கிறார் இல்லையா? அதாவது ஒன்று சேர்ந்து காதலிப்பவர்களெல்லாம் திருமணம் செய்து கொள்ளவில்லை, திருமணம் செய்து கொள்வதெல்லாம் ஒன்றாக போவதில்லை. இதுவும் பாடல் வரிகள் தான். அந்த அடிப்படையில் இயக்குநர் bharathiraja தன்னுடைய பழைய காதலை பற்றி மனம் திறந்தார். காதல் நாயகன் காதலை பற்றி மனம் திறந்தார். நான் எங்கள் கிராமத்தில் இருக்கும்போது பொண்ணை காதலிச்சேன், அவளும் என்ன காதலிச்சா. திடீரென்று அந்த திருமணம் நின்று போனது. அதற்கான காரணத்தை நான் சொல்ல விரும்பவில்லை. இவ்வளவு நாள் கழித்து என்னுடைய சகோதரிகளுடன் காரில் போயிருந்த பொழுது, ஏ கார் நிறுத்து, கார் நிறுத்து அப்படின்னு சொன்னேன். என்னென்ன என்னென்ன என்று என்னுடைய சகோதரிகள் கதறினார்கள். பொறு, அந்த பூக்கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு பூக்கடைக்கு போனேன். பூக்கடையில் அந்த பொண்ணு நின்றிருந்தா. தலைமுடியெல்லாம் வெள்ளையாகி இருந்தது. நரை எட்டி பார்த்தது. கிட்டத்தட்ட அவளும் பாட்டி கோலத்தெல்லாம் இருந்தா. என்னை பார்த்து நல்லா இருக்கியான்னு கேட்டா, நான் நல்லா இருக்கியான்னு கேட்டேன். மனசுக்குள்ளே பழைய காதலெல்லாம் ஓடிச்சு. நான் உன்னை பார்க்க வீட்டுக்கு வந்திருந்தேன், வீட்டில் நீ இல்லைன்னு சொன்னாங்க என்று சொன்னாள் அவள். உடனே பையில் இருந்த ஒரு இன்விடேஷன் எடுத்து கொடுத்தா, என் பேத்தி கல்யாணம், கண்டிப்பாக என் பேத்தி கல்யாணத்துக்கு வந்துருன்னு சொன்னான். எனக்கு சிரிக்கவா அளவா என்று தெரியவில்லை. அந்த காதல் இன்னும் என்னுடைய பசுமையாக என் மனதில் இருக்கிறது. ஆனால் அவள் மனதிலும் என்னுடைய காதல் இன்னமும் அவள் மனதில் இருக்கிறது என்பதை அவளுடைய கண்களும் உதடுகளும் எனக்கு நிரூபித்தன. வீட்டுக்கு வா என்று சொன்னேன். அதற்கு பிறகு இப்போதும் நான் ஓப்பனாக சொல்கிறேன், அவள் இப்போது சரி என்றால் நான் திருமணம் செய்து கொள்ள தயாராகத்தான் இருக்கிறேன். வெட்கத்தை விட்டு சொல்கிறேன். ஆனால் அவள் தயாராக இல்லை. என்ன பேரம்பேத்தி எடுத்துட்டா. நடக்காதைத்தான் நான் சொல்கிறேன் என்று சொன்னார் bharathiraja. இதுதான் காதல். காதல் மறந்து விட்டாலும், காதலிகள் மறந்து விட்டாலும் எங்கோ ஒரு பக்கத்தில் தச்சுக்கிட்டே இருக்கும் ஊசி மாதிரி. அந்த காதல் மறையவே மறையாது. அது எல்லாருடைய மனதிலும் அந்த காதல் பசுமையோடு இருந்திருக்கும். அதை நான் சொல்லுவதற்கு பதிலாக பாரதி ராஜாவுடைய பேட்டியை நான் சொல்லியிருக்கேன். காதலிகள் மறையலாம், காதல் மறையாது. நேயர்களே, இது போன்ற புது புது சினிமா துணுக்குகளுக்கு King Into 24/7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.